இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு Easter day, happy Resurrection Sunday to all of you. May the இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கிரியை செய்யட்டும். இன்னைக்கு நம்மளுடைய கண்டினியூஷனாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஆறாவது வார்த்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். இந்த வசனம் எதில் எழுதப்பட்டிருக்கிறதுனால் யோவான் எழுதின சாரி மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில், மத்தேயு இருபத்தி ஏழில் எழுதியிருக்கிறது. நான் எடுத்து படிக்கிறேன். என்னோடு வேதாகமத்தை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள், நம்ம படிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று முதல். அப்படியே பிரதானாசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும் பரியாசம் செய்தார்கள். மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை. இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது அவனை விசுவாசிப்போம். தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமாயிருந்தால் இப்பொழுது அவனை ரட்சிக்கட்டும் என்றார்கள். எல்லாரும் பரியாசம் பண்றாங்க. நாற்பத்தி நான்காம் வசனம், அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளர், இதெல்லாம் நம்ம படித்தோம். ஆறாம் மணி முதல் ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. ஆறாம் மணிலிருந்து ஒன்பதாம் மணி வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரங்கள் பெரிய டார்க்னஸ், அந்தகாரம் பூமி எங்கும் பூமி எங்கும் இருந்துச்சு. அவர் இருந்த அந்த இடத்துல மாத்திரம் அல்ல, பூமி எங்கும் அந்த மூன்று மணி நேரம் அந்தகாரம் இருந்ததாக வேதாகமத்தில் எழுதியிருக்கிறது. சயின்டிஃபிக்காகவும் இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ அடுத்தபடியாக இதே காரியம் இன்னொரு இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் சாரி லூக்கா லூக்கா இருபத்தி மூன்று இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க, நம்ம அதையும் படிக்கலாம். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி நான்கு. அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி நேரமாக இருந்தது. ஆறாம் மணி ஜூயிஷ் கேலண்டரில் ஆறாம் மணி அப்படிங்கிறது நம்மளுடைய நூன், நம்மளுடைய இந்த நடுப்பகல். ஒன்பதாம் மணி நேரம் என்றது நம்மளுடைய மூன்றாம் மணி, சாயங்காலம் மூன்றாம் மணி, மதியானம் மூன்றாம் மணி. ஸோ அதுதான் அந்த இது. நம்ம இது நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குது. மூன்றாம் மணி, இந்த அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தில் பேதுருவும் யோவானும் இந்த ஒன்பதாம் மணி நேரத்தில் அவங்க ஜெபிக்க போனாங்க. ஜெபிக்கிற நேரம் அது வந்து ஒரு ஜெபிக்கிற நேரம் அல்ல அந்தி பலி இருக்கிற நேரம். பழைய காலங்களில் ஜூயிஷ் முறைப்படி கர்த்தர் கொடுத்த அவங்களுடைய நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் பலி செலுத்துகிற நேரங்கள் குறிக்கப்பட்டிருந்தது. இந்த மூன்றாம் மூன்று மணி ஆஃப்டர்நூன் மூன்று மணி ஆர் ஜூயிஷ் டைமில் ஒன்பதாம் மணி நேரம் என்கிற அந்த நேரத்தில் அவர்கள் பலியிடுவார்கள். ஈவினிங் பலி, ஈவினிங் சாக்ரிஃபைஸ் கொடுக்குற நேரம். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் தான் இந்த இன்சிடெண்ட் நடக்கு. என்ன சொல்கிறாரு?
பூமி சூரிய அந்த ஆறுலேருந்து ஒன்பது வரை கிட்டத்தட்ட இந்த மூன்று மணி நேரம். ஓகே, அந்த சாக்ரிஃபைஸ் கொடுக்கறதுக்கு மூன்று மணி நேரத்துக்கு முன்பாக என்ன நடக்கு? எல்லா பூமி எங்கும் அந்தகாரம். நாற்பத்தி ஐந்தாம் வசனம் என் லூக்கா இருபத்தி மூணு. சூரியன் இருளடைந்தது, சூரியனே இருட்டாயிற்று. சரியா? தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது. தேவாலயத்தில் திரைச்சீலை ஒன்று இருந்தது. அந்த திரைச்சீலை திரைச்சீலை வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் ரெண்டாக பிரிக்கக்கூடிய ஒரு ஒரு திரைச்சீலை இருந்தது. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரதான ஆசாரியன் மாத்திரம்தான் பலியை கொண்டு போவான். அந்த திரைச்சீலை கிழிகிறது. நம்மளுடைய பிரதான ஆசாரியனான இயேசு கிறிஸ்து தன்னையே பலியாக கொண்டு கொடுக்குற அந்த நேரத்தில், அவர் என்டர் ஆகிற அந்த டைமில் தான் அந்த திரைச்சீலையும் கிழிகிறது. திரைச்சீலை கிழிகிறது என்ன அப்படின்னா, அந்த அவருக்கும் நமக்கும் இருந்த பிரிவினையாகி அந்த தடுப்பு சுவர் அந்த நேரத்தில் உடைஞ்சி கிழிக்கப்பட்டு நம்ம அவரோட டைரக்ட் ஆக்சஸை அவருடைய பிள்ளைகளாக நம்ம அவரை ஏற்றுக்கொண்ட அந்த நேரம் நமக்காக பலி தன்னையே பலியாக கொடுக்கப்பட்ட அதை சிக்னிஃபை பண்ணுறது தான். இன்னும் அவங்க அவ கர்த்தருக்கு நமக்கு இடையில எந்த விதமான ஒரு பேரியரும் இல்லை, எந்த திரைச்சீலை எனும தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு இந்த அந்த அதுக்காக தான் அந்த திரைச்சாலை திரைச்சீலை அந்த கர்டன் அன்னைக்கு அந்த ஒன்பதாம் மணி நேரத்தில் கிழியுது. பூமி எங்கும் அந்தகாரம், இருட்டு, எல்லா நேரம் மூணு மணி நேரம் இருட்டாக இருந்திருக்கிறது. அந்த நேரத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிதாவே உம்முடைய கைகளில் நான் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னார் என்று இந்த இடத்துல எழுதியிருக்கு. அதுக்கு முன்பதாக அவர் ஆவியை ஒப்பு கொடுக்கிறதுக்கு முன்பதாக ஒரு வார்த்தை சொல்கிறார். அதுதான் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. ஏலீ ஏலீ லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று எழுதியிருக்கிறது. நம்ம இந்த வசனத்தை அப்படியே வச்சுட்டு தீர்க்கதரிசியாக தீர்க்கதரிசியாக தாவீது ராஜா எழுதி வைத்திருந்த ஒரு சங்கீதம். அவருக்கு தாவீது ராஜாவுக்கு முழுசாக இந்த காரியம் புரிஞ்சிருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் தீர்க்க தரிசனமாக கர்த்தர் சொன்ன காரியத்தை எழுதி வைத்திருக்கிறார். இந்த சங்கீதம் இருபத்தி ரெண்டு வந்து முழுவதுமே இந்த சிலுவை பாடுகளில் இயேசு கிறிஸ்து போ போகக்கூடிய அந்த ம படு வேதனையையும் மகா கோரத்தையும் அது எல்லாவற்றையும் அழகாக எழுதி தான் வச்சிருக்கார். இந்த வசனம் கூட அங்கே இருக்கு. சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்று, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர். இதுதான் இயேசு கிறிஸ்துடைய கிரை. அந்த சிலுவையில் அவர் தொங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் சர்வலோகத்தின் பாவங்களையும் உங்களுடைய பாவங்கள் என்னுடைய பாவங்கள் நமக்கு முன்னோர் செய்த பாவங்கள் எல்லாருடைய பாவங்களையும் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருடைய பாவங்களையும் தேவன் அவர் மேலே சுமத்தினதுனால அவர் நமக்காக பலியிடப்பட வேண்டியதாக இருந்தனால் அந்த பாவத்தை பார்க்காத தேவன் சுத்த கண்ணர் அந்த நேரத்தில் தன்னுடைய பா நம்மேல தன்மேல நம்முடைய பாவத்தெல்லாம் ஏற்றுக்கொண்டதுனால அந்தகாரம் வந்தது. பூமி எங்கும் அந்தகாரம் வந்தது. அந்த அந்த அந்தகாரத்தை அந்த அந்தகாரத்தில் அது தாங்க முடியாம தான் இயேசு கிறிஸ்து இப்படியாக சத்தம் போட்டு சொல்றார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. தேவனுக்கும் அவருக்கும் இருந்த உறவு நமக்கு தெரியும். பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருந்த உறவு, அந்த உறவு தேவ பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாயிருந்தார்கள். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார். அவர் சொல்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்ய செய்ததே தன்னுடைய தன்னுடைய இந்த முப்பத்தி மூன்றரை வருட காலம் அவர் மனிதனாக உலகத்தில் நடமாட்டின காலங்களில் அப்படிதான் அவர் சித்தத்தை செய்து கொண்டார். பிதாவுக்கும் அவருக்குள்ள கனெக்ஷன் எப்பவுமே பிரேக் ஆகவே இல்லை. Continuous connection, always they were connected. பிதா செய்கிறதெல்லாம் தான் சொல்லதெல்லாம் தான் செய்து கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் அந்த கனெக்ஷன் பிரேக் ஆகுது, அந்தகாரம் வருகிறது. உங்களுடைய என்னுடைய பாவத்தின் நிமித்தமாக அந்த அந்தகாரம் வருகிறது. அவர் தன்னையே ஒரு பலியாக எடுத்துக்கொண்டு பிரதான ஆசாரியனாக அந்த அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவர் தன்னையே பலியாக கொண்டு போய் போன அந்த நேரம்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இருட்டான ஒரு நேரமாக இருந்தது. Not only ஃபிசிக்கலாக ஒரு ஒரு அந்தகாரம் மாத்திரம் இல்லாமல் சூரியன் இருளடைந்ததுன்னு பார்க்குறோம், என்டையர் உலகமே இருட்டில் இருந்து அந்த மூணு மணி நேரம்னு பார்க்குறோம். அது மாத்திரம் அல்ல, அந்த அவருடைய அந்த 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 கனெக்ஷன் அவருக்கு உடைக்கப்பட்டனால அது ஒரு இருட்டான ஒரு சூழ்நிலை அவருடைய ஆத்மாவுக்கு மிகவும் வியாகுலமாக இருந்தது. அதை தாங்க முடியாம தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்கிற வார்த்தையை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் அவர் போன அந்த மனதில் இருந்த ஒரு மன உளைச்சல் ரொம்ப தெளிவாக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஏழாம் வசனம், என்னை பரியாசம் பண்ணுகிறவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறவர்கள் எல்லாம் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துதுக்கி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தானே, அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாயிருக்கிறாரே, அப் இப்பொழுது அவனை மீட்டு விடட்டும் என்றார்கள். நம்ம மத்தேயுல இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் நம்ம படித்த வசனமும் அதுதான். அங்கேயும் அவங்க அப்படிதான் சொல்கிறாங்க. ஸோ நான் எடுத்து இன்னொரு முறை படிக்கிறேன். மத்தேயு இருபத்தி ஏழு, ஓகே, இருபத்தேழு இரு நாற்பத்தி மூணு, இதே வார்த்தை தான். எல்லாரும் எல்லாரும் பரியாசம் பண்ணுறாங்க. என் தேவாதி தேவனாகிய இயேசு கிறிஸ்துவ பரியாசம் பண்ணுகிறாங்க. என்னுடைய பாவத்துக்காக மரித்த அவரை பரியாசம் பண்ணுகிறாங்க. தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையாக இருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமாக இருந்தால் அவனை ரட்சிக்கட்டும் என்றார்கள். வேத வாக்கியம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தரையில் விழாதுங்க. கர்த்தர் என்ன சொன்னாரோ அப்படியே. இது வந்து சங்கீத புத்தகத்தில் எழுதியிருக்கிற அதே வார்த்தைகளை சொல்லி இப்போ பரியாசம் பண்ணுகிறார்கள் அந்த ஜனங்கள். பத்து ப பன்னிரெண்டாம் வசனம், அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்துக்கு எருதுகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல பதிவிருக்கிறார்கள், ப சிங்கத்தை போல என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள், தண்ணீரை போல ஊற்றுண்டேன், என் எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது. அப்படி எலும்புகளெல்லாம் கட்டுவிட்டது.
அவர் எலும்புகள் ஒன்றும் உடைபடவில்லை, ஆனால் கட்டுவிட்டது. அதோட ஜாயின்ஸ் எல்லாம் லூஸ் ஆயிடுச்சு. இருதயம் மெழுகு போல் ஆகி குடல்கள் நடுவே உருகிற்று. என் பலன் ஓட்டை போல காய்ந்தது, என் நாவு மேல்வாயோட ஒட்டி கொண்டது. என்னை மரண தூளிலே போடுகிறீர், மரண தூளில் கொண்டு போட்டுட்டீரே. நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பரியாசம் பண்றாங்க, துப்புறாங்க, அவரை விசுவாசிக்காம அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் சொல்கிறார், பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது. பதினாறாம் வசனம். என் கைகளையும் கால்களையும் உருவ குத்தினார்கள். கைகளையும் கால்களையும் ஆணிகள்னால குத்தி இதில் தொங்க விட்டுருக்காங்க இல்லையா? இதெல்லாம் சங்கீத புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. நான் அதை படிக்கிறேன். என் எலும்புகளெல்லாம் நான் எண்ணலாம். அவ்வளோ சதையெல்லாம் கழித்து தொங்குது. எலும்புகளெல்லாம் நான் எண்ணலாம். அவைகள் என்னை நோக்கி பார்த்து கொண்டு அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் வஸ்திரத்தை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போட்டார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் எனக்கு தூரமாக தூரமாகாதையும் என் பலனே எனக்கு சகாயம் என தீவிரித்து கொள்ளும். சரியா? என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும். இதுதான் அவருடைய ஜெபம். இதெல்லாம் அவர் பார்த்துட்டே இருக்கார். இந்த சுச்சுவேஷன் எல்லாம் இந்த ஒரு மாதிரி டிஃபிகல்ட்டான ஒரு டார்க்கான ஒரு சுச்சுவேஷன்ல இந்த டார்க்னஸ் is அப்படியே ஒரு அவர் இருள் அவரை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆத்மாவை அப்படி தாக்குது. அவருடைய ஃபிசிக்கலான ஒரு பெயின், அந்த உலகம் முழுவதும் இருண்டடைஞ்சு போயிருக்கிற அந்த மூன்று மணி நேரம் பிதாவுக்கும் அவருக்கும் உள்ள கனெக்ஷன் துண்டிக்கப்பட்டதுனால அவர் தன்னையே பலியாக அந்த இடத்துல அவர் கொடுக்கிறார். அந்த நேரத்துல தான் இந்த வசனங்கள் வார்த்தைகள் எல்லாம் வாயிலிருந்து வருகிறது. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அவர் கைவிடப்படுகிறதற்கு காரணம் நம்ம தான். அவர் இப்பொழுதும் அப்படியே கைவிடப்பட்டவராகவே இருக்கல. அவர் தேவாதி தேவன். அவர் பரலோகத்தில் இந்த பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் நமக்காக பலியானதுனால அவர் தன்னையே அவர் ஒரு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள அலோவ் பண்ணார். அதற்கு காரணம் நீங்களும் நானும் தான். நம்மளை அவர் குற்றப்படுத்தலை. அந்த சங்கீதத்தில் இன்னொரு அருமையான ஒரு வார்த்தை சொல்லுது, எனக்கு அருமையானவர்களை எனக்கு தாங்க. நமக்கு எடுத்து படித்து விடுறேன். ரொம்ப அழகான வசனம். இந்த ஒரு வேதனையான ஒரு சூழ்நிலையில அவருடைய இருதயம் எல்லாம் உங்களையும் என்னையே நோக்கி இருந்தது. அது சொல்லியிருக்கு, உம்முடைய நாமத்தை என் சகோதரர் கருவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன். மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன். இல்லை ஒரு வசனம் இருந்தது. எனக்கு அருமையானவர்கள், எனக்கு அருமையான என் ஆத்துமாவை என் என் ஆத்துமாவை ஓகே இங்கே இருக்கு. அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, பாசான் தேசத்து எருதுகள் என்னை வளைந்து கொண்டது, இப்படிலாம் சொல்றாரு. எனக்கு என்னை விட்டு தூரமாகாதையும் ஆபத்து கிட்டியிருக்கிறது, சகாயரும் இல்லை.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். இதெல்லாம் அவருடைய அவருடைய மனசுல இருந்த சஞ்சலங்களை தான் அப்படி சொல்றாரு. ஓகே, இருபதாம் வசனம் சார், இதுதான் யோசித்து பார்த்தேன். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபது, என் ஆத்மாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்துக்கும் தப்புவியும். எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்துக்கு தப்புவியும். அவருக்கு அருமையானவர்கள் யாரு? நம்ம தான். அவர் வந்து யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் அழகா சொல்றாரு. அவர் அது ஒரு அழகான ஜெபம். அதை படிக்கும்போது அவருடைய சி சகோதர அவருடைய சீசர்களுக்காக ஜெபிக்கிறார். என்னுடைய சகோதரர்கள், நீர் எனக்கு கொடுத்தவர்கள், இவர்கள் யாரும் நான் வந்து சாரி இழந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக ஜெபிக்கிறார். அவர்கள் அப்படி ஒரு சகோதரர்கள் அப்படின்னு சொல்றாரு. உயிர்த்தெழுந்த பின்பும் அவருடைய ச சீசர்களை குறித்து சொல்லும்போது என்னுடைய சகோதரர்களுக்கு போய் நான் உயிர்த்தெழுந்தது சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றார். அவர் சொல்றாரு, நம்மளுடைய பாவத்திற்காக அவர் மரித்ததுனால, சர்வலோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்க ஆட்டுக்குட்டியாக அவர் மரித்ததுனால தான் இந்த விதமான அந்தகாரமான ஒரு சூழ்நிலைக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அவர் அப்படி போனதுனால தான் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் தைரியமாக ஒரு ரட்சிப்பு, வெளியேறப்பட்ட ரட்சிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம பரலோகத்தில் அவரோடு இருப்போங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நம்பிக்கையும் இந்த ரட்சிப்பையும் நமக்கு தருவதற்காக என் தேவனாய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கினார். சிலுவையில் தொங்குனது மாத்திரம் அல்ல, எல்லா பாவங்களையும் தன் மேலே சுமந்து கொண்டு நமக்காக பலியாடினார். அவர் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் போனார். நம்ம கைவிடப்பட்டவர்களாக மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் கைவிடப்பட்டதில் போனார். நம்ம இந்த ஒரு இருளான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது, ஒரு ஒரு ஹெல்லுக்குள்ள, ஒரு இருட்டான ஒரு நரகத்துக்குள்ள, நரக வாழ்க்கைக்குள்ளே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தன்னை தானே அந்த அந்த இருளான ஒரு வாழ் இந்த நேரத்துக்குள்ள அனுமதித்து நமக்கு ஒரு வெளிச்சத்தை தந்தார். எல்லாம் நம்மளை அவர் இந்த பாடுகள் மத்தியில் அவர் போகும்போது அவருடைய இருதயமெல்லாம் அவருடைய எண்ணங்களெல்லாம் அவருக்கு அருமையானது, அதாவது நீங்களும் நானும் அவர் இழந்து போகக்கூடாது என்பதாக தான் இருந்தது. அதற்காக தான் இத்தனை பாடுகளையும் பட்டார். அந்த இதில் நம்ம நினைத்து பார்க்கிறோமா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்கு சிந்தின ரத்தம் அது அவ்வளோ ஈஸியானது இல்லைங்க. ஏதோ ஒரு மனுஷனை டார்ச்சர் பண்ணாங்க இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால், அவர் மரித்தார், உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கா இல்லை. நமக்காக அவர் மரித்து நமக்கு வெளியேறப்பட்ட ரட்சிப்பு தர்றதுக்காக அவர் பட்ட பாடுகளுடைய பலனை நம்ம இன்னைக்கு அனுபவிக்கிறோமா? அதை ஏற்றுக்கொள்கிறோமா? முதலாவது அவரை ஏற்றுக்கொள்கிறோமா? அவர் எனக்காக மரித்தாரே, அவர் எனக்காக மரித்ததை நான் நினைத்து பார்க்கிறேனா? ஒவ்வொரு நாள் நம்முடைய வாழ்க்கை அதற்கேற்ற மாதிரி இருக்கிறதா? ஒவ்வொரு நாள் நம்முடைய வாழ்க்கை நம்ம இந்த டிசிஷன் எடுக்கும்போது, ஒவ்வொரு செயல்களை செய்யும் போதும் நம்ம இந்த காரியங்களை இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக மரித்ததை நம்ம யோசித்து பார்க்கிறோமா? இல்லை நம்ம மனம் போன வாழ்க்கையில், நம்ம பாவ வாழ்க்கையிலேயே அந்த காரத்துக்குள்ளேயும் இருட்டுக்குள்ளேயே நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோமா? இதை நம்ம யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் என் தேவன் இன்னைக்கு இன்னைக்கு மாத்திரம் இல்லை, குட் ஃப்ரைடேக்கோ ஈஸ்டருக்கோ மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு நாளும் என் தேவன் எனக்காக மரித்தார். அந்த இருட்டுக்குள் அவர் போனார். அவர் சதை கிழிந்து தொங்குனது, அவர் எலும்புகளெல்லாம் எண்ணலாம். எல்லாரும் சூழ இருந்து அவரை அவமானப்படுத்தினார்கள். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார்.
நான் இன்னைக்கு கதற வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு ஒரு க இது நான் என்னுடைய க கஷ்டத்தின் நேரத்தில் அவர் எனக்கு உதவி செய்கிறார் என்கிறதை நினைத்து பார்த்தது கண்களுக்கு முன்பாக எப்பொழுதும் வைத்திருப்போம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொல்லியிருக்கிறார். இந்த காரியத்தை கர்த்தர் இந்த க இந்த நமக்காக சிலுவையில் மரித்த இயேசு கிறிஸ்துவ கண்ணு முன்னால் வச்சுக்கிடுவோம். அப்போது நம்ம அசைக்கப்பட மாட்டோம். ஒரு பொருத்தனை பண்ணுவோம் நம்ம. கர்த்தாவே, நீர் எனக்காக மரித்தீர், எனக்காக உரித்தி உயிர்த்தீர், எனக்காக பாடுகளை அனுபவித்தீர். அதை நான் உணர்ந்தவளாக உணர்ந்தவனாக கர்த்தர் எப்போதும் உமக்கு முன்பாக நான் இருக்க நீர் எனக்கு உதவி செய்யுங்க. நான் உம்மை விட்டு விலகி போகாதபடி எனக்கு கிருபை தாங்க. நீர் எனக்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிற பரிசுத்த ப பரலோகத்தில் நீர் எனக்கு வைத்திருக்கிற வாசஸ்தலத்தில் நான் வந்து சேரக்கு நீர் எனக்கு பாதை கொடுத்துருக்கீங்க. எனக்காக பலியானீங்க. அதை நான் ஏற்றுக்கொள்ள கிருபை தாங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதயத்தை எனக்கு தாங்கப்பா அப்படின்னு ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, இந்த நாளில் நீங்கள் நீங்கள் தந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் உம்முடைய ஞானமும் உம்முடைய பரிபூர்ண வழி நடத்தலும் இருக்கட்டும் அப்பா. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்துக்குள்ள வரட்டும் அப்பா. உம்முடைய வெளிச்சத்துக்குள்ள வரட்டும் அப்பா. கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய விலையேறப்பட்ட ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளட்டும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, அதை அவங்க ஏற்றுக்கொள்ளட்டும் அப்பா. கர்த்தாவே, அவர்கள் உம்மோடு இருக்கத்தக்கதாக கர்த்தாவே, அவர்கள் எப்படி நீங்கள் பரலோகத்தில் எப்படி நீங்கள் மொழியின் மத்தியில் நீங்கள் இருக்கிறீங்களோ கர்த்தாவே அப்பா, அதே போல் நாங்களும் உம்மோடு வந்து இருக்கத்தக்கதாக, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வந்து இருக்கத்தக்கதாக நாங்கள் இப்பொழுது நாங்கள் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி பண்ணுங்க. உம்முடைய நாமம் மாத்திரம் எங்கள் மூலமாக மகிமைப்படட்டும். இயேசு மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.